தலைவி வந்து அப்போ முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இறந்த சமயம், அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து இப்போ அவர் என்கிட்ட கேட்குறாரு, இதே மாதிரி எப்படி பொலிட்டிக்கலாக ஒரு அவர் சொல்கிறது சரியா இது வந்து நீ என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் அவருக்கு முதல்ல சொன்ன அட்வைஸ் வந்து பண்ணாங்க. நான் ஏஎல் விஜய் அவர்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன் இருந்தார். அப்போ வந்து ஒரு படம் வனமகன் ஒரு தேட்டர் வந்து அவராக சொந்த படம் எடுத்து அப்போ வந்து அந்த படம் செய்ய இந்த படம் வந்து கதை பிரச்சனை போய் யார்கிட்டயாவது ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்னா வந்து அப்போ யாராவது கேஸ் போட்டாங்கன்னா அது இஷ்யூ ஆகிடும். அதனால அவர் என்ன சொன்னேன், இது வந்து ஒரு அப்போ வந்து எனக்கும் அப்போ வந்து எக்கனாமிக்கில் நெருக்கடியாக இருந்தது.
ஓகே.
சரி வேறு வழி இல்லை, நம்ம நமக்கு வந்து முத்துக்குமாருடைய பெரிய வீக்னஸ்ஸே என்னென்னா, அவன் இன்றைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் அவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க. ஏன் ஃபேன்ஸாக இருக்காங்க? நான் அவனை வந்து என்னுடைய வீட்டுக்கு பல தடவை கூப்பிட்டு அவன் வரல இந்த வீட்டுக்கு. அதனால எனக்கு அவன்
நீங்க பண்ண சில படங்கள் பத்தி பேசிடலாம் சார். உங்களோட சினிமா கரியர்ல முக்கியமான படம்னா அது தலைவி படம் ஒண்ணுன்னு கண்டிப்பா சொல்லுது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் அவங்களோட வாழ்க்கையை எழுதணுன்றப்ப உங்களுக்கு இருந்த சவால்கள் என்னென்ன சார்? தலைவியில உங்களுக்கு இருந்த சவால் என்ன சார்?
தலைவி வந்து அந்த படம் வந்து எப்படி உருவாச்சுன்னா, அப்போது நான் ஏஎல் விஜய் அவர்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன் இருந்தார். அப்போ வந்து ஒரு படம் வனமகன் ஒரு தேட்டர் வந்து அவராக சொந்த படம் எடுத்து அப்போ வந்து அந்த படம் செய்ய போகல. அதில் கொஞ்சம் அவர் நிறைய நெருக்கடி இருந்தார் மேடம். இப்போது இந்த சமயத்தில் அவர் சின்ன சின்ன படங்கள் நிறைய பண்ணார். ஆனால் சும்மா இல்லை, அவர் நல்லா இருக்கும்போது கூட வந்திருக்கார்.
ம்.
ஆனால் வந்து அதே சமயத்தில் இந்த நெருக்கடியான கட்டத்துலையும் நான் கூட இருக்குன்னு எப்பவுமே நெருக்கடியான நண்பர்கள் இருக்கும்போது கடந்த 10 வருஷமாக அவரோட கூட இருக்குது. ஆனால் அவர் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன். அவருடைய அவருடைய அவர் ரொம்ப சிறப்பாக இருந்த காலங்களிலே இருந்திருக்கு. அது வந்து இந்த சமயத்தில் ஒரு வாய்ப்பு வரது தான் இந்த தலைவி. தலைவி வந்து அப்போ முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இறந்த சமயம், அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து இது வந்து அவங்களுடைய பயோகிராஃபி எப்படி மதராஸ் அப்படின்னு கொடுத்து பீரியட் ஃபிலிம்லாம் எடுப்பாங்க.
ம்.
இப்போ அவர் என்கிட்ட கேட்குறாரு, இதே மாதிரி எப்படி பொலிட்டிக்கலாக ஒரு அவர் சொல்கிறது சரியா இது வந்து நீ என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் அவருக்கு முதல்ல சொன்ன அட்வைஸ் வந்து பண்ணாங்க ரிஸ்க்கு.
பண்ண வேணாம் அப்படின்னு. ஏன் சார்? ஏன்?
ஏன்னா நம்ம சரியாக பண்ணாலும் இல்லை தப்பாக எதுவாக கரெக்டாக அமையலைன்னா அது வந்து ரிஸ்க் ஆகிடும் அப்படின்னு. ஆனால் வந்து அவங்க வந்து அதில் வந்து நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு பிடிவாதம் வந்தேன்னா, அதே சமயத்தில் ஒரு நல்ல சம்பளமும் பெரிய அளவில் பட்ஜெட்டு பெரிய சம்பளமும் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
அது வந்து அவருக்கு வேறு வழி இல்லாமல் நெருக்கடியான சமயத்தில் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக எக்கனாமிக்கலாக ஒரு பெரிய அவருடைய பிரச்சனைகள்லாம் தீர்வாக இருக்கும்.
தீர்வாக ஓகேன்னு சொல்லி
அவருக்கு வந்து ஒரு ஓகே, நானும் அது சரி ஓகே வேறு வழி இல்லை பண்ணிப்போம் அப்படின்னு அப்போது வந்து அவங்களுக்கு வந்து என்ன இருந்துச்சுன்னா, அவங்க வந்து ஒரு பிரச்சனை வச்சு அப்போது இந்த படம் வந்து கதை பிரச்சனை போய் யாருக்கையாவது ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்னா வந்து அப்போ யாராவது கேஸ் போட்டாங்கன்னா அது இஷ்யூ ஆகிடும்.
பண்ணிடணும்.
அதனால் அவர் என்ன சொன்னேன், இதை வந்து ஒரு அவங்களுடைய இந்த பயோகிராஃபியை ஒரு புத்தகமாக எழுதிட்டாங்கன்னா அந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த இஷ்யூ வராது, இஷ்யூ வராது அப்படின்னு. அப்போ நான் இங்கே ஒர்க் பண்ணுற ஐடியாவே இல்லை, அது வரைக்கும் நான் வந்து ஒர்க் பண்ணுற ஐடியா. அப்போது வந்து விஜய் வந்து இந்த நம்ம ஒரு புக்கை ஒர்க் பண்ணலாம், இங்கே ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார். அப்போது வந்து எனக்கும் அப்போ வந்து எக்கனாமிக்கலாக நெருக்கடியாக இருந்தது.
ஓகே.
சரி வேறு வழி இல்லை, நமக்கு வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு நான் பார்த்துட்டேன். ஏன்னா எதாவது எனக்கு பாலிடிக்ஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனாலும் வந்து அவங்க ஒரு மரியாதை இருக்குது எனக்கு. ஜெயலலிதா மேலே ஒரு ஒரு பெண்ணை அவங்க வந்து அவங்க மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை இருக்குது. அந்த கோணத்தில் வந்து அவங்க சந்தித்த சவால்கள் தான் நான் நம்ம அவங்க பண்ணி அந்த கோணத்தில் பண்ணுறது வந்து ஒரு பெண்ணாக வந்து அவங்க நெருக்கடிக்குள்ள ஆளாகி எப்படி அந்த தலைவி வந்து எப்படி அடையிறாங்க அப்படின்றதுல வந்து கோணத்தையும் எடுத்தால் அது பண்ணலாம்.
கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எடுத்து
அவங்க ஒரு கதை வச்சுருந்தாங்க. அவங்க எங்கிட்ட வந்து நாங்கள் அந்த கதையை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஃபுல் பயோகிராஃபி. அது வந்து நிறைய அவங்க இறப்பு, அவங்க சிஎம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே வந்தது. போன இதில் இன்ட்ரெஸ்ட் அவங்க சிஎம் ஆனதை முடிச்சு அவங்களுக்கு பட்ட கஷ்டங்கள், அவங்க எதிர்கொண்ட சவால்கள், அந்த சவால்கள் எதிர்கொள்கிறதுக்கு எப்படி அவங்க எப்படிலாம் வந்து அவங்க என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, சிஎம் ஆனாங்க, இதோட முடிச்சு நல்லா இருக்கும்னு அப்புறம் நம்ம சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
முடிச்சிடலாம். ஓகே.
அவங்க ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் ரிசர்ச்சில் எனக்கு அவர் என்கிட்ட முழுசாக அப்புறம் நான் எழுதி நானே ஒரு நாவலாக புத்தகமாக எழுதி அதுதான் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி தலைவின்ற ஒரு நாவலை வந்து கோர்ட்டில் கொடுத்து புக்காக நிரப்பி அதை ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு பிறகு புத்தகமாக படம்.
விஜய் சார் சொல்லியிருப்பார், உங்களை பற்றி சொல்லியிருப்பாரு, Ajayan Bala இல்லைன்னா நான் படமே ஆரம்பிக்க மாட்டேன், அவர் இல்லாமல் நான் எதையுமே செய்யறதில்லை அப்படின்றப்பாரு. ஸோ அவரை பற்றி என்ன சொன்னீங்க லாஸ்ட்டாக சில வார்த்தைகள் நம்ம இயக்குனர் ஏஎல் விஜய் சார் பற்றி?
விஜய் வந்து என் வாழ்க்கையில் வந்து மிக மிக முக்கியமான திருப்புமுனை அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு முத்துக்குமார் மூலம் தான் விஜய் அறிமுகம். முத்துக்குமார் தான் எனக்கு அறிமுகம். விஜய்க்கு இந்த மகாராஜாப்பட்டினம் அடுத்த படம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ வந்து நல்ல ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச, வரலாறு தெரிஞ்ச ஒரு ரைட்டர் தேவை அப்படின்னும் போது அப்போ அவன் என்ன கூட்டி போய் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு முன்னாடி படத்துக்கு முத்துக்குமார் தான் அவர் பாஸ் தான் கிரீடம் படத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்த சிறந்த மனிதர் விஜய்.
அவர் எதையும் மிஸ் பண்ண மாட்டார். அது இதுதான் ஒரு அருமையான முறை யாருக்கும் முடியாது. அதே மாதிரி மற்றவர்கள் அந்த ஒருத்தர் வந்து மற்றவர்களுக்காக இல்லை, ஒரு தன் வாழ்க்கையில சில டிசிப்ளினான ஒரு லைஃப் வரணும். ஒரு டிசிப்ளினான ஒரு மனுஷன் நல்ல மனுஷன்றதுக்கு நீ என்னென்ன டிசிப்ளின் எல்லாமே அவர்கிட்ட ரொம்ப கரெக்டாக. அது நேச்சராக சில பேர் ப்ரிட்டன்ஷியஸாக இருப்பாங்க, அது நேச்சராகவே அவர்கிட்ட வந்து. அதே மாதிரி ஒரு தடவை அவர்கிட்ட யாராவது ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது கண்டிப்பாக அப்படி இருக்கணும். அவர் வந்து விட்டு பிரியமான பிரியமாக. ஆமாங்க. ஈவன் கங்கனா ராவத்தே வந்து பார்த்தீங்கன்னா தலைவி ஆடியோ ஃபங்க்ஷனில் அவங்க எவ்வளோ அவங்க வந்து நார்த்தில் வந்து எந்த அண்டிகள் கூட அவங்க வந்து சுமூகமாக இல்லை, எல்லாரையும் அவங்க பிரச்சனை. ஆனால் அவங்களே அன்றைக்கி தலைவி ஆடியோ ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் வந்து விஜய் நினச்சி வந்து
என்ன ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ண ஒரு டைரக்டர் மாதிரி.
ஆமாம் அப்படின்னு ரொம்ப பெருமை சொன்னாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல இண்டஸ்ட்ரியில் அது ரொம்ப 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 கஷ்டம்.
சார், அடுத்தபடியாக ஆமுத்துக்குமார் சாரோட உங்களுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருக்குமே தெரியும். அவர் இருக்கும் போது சரி, இல்லாதப்பவும் சரி, அவரோட பாடல்கள் இன்னும் நம்மளை விட்டு மறையலை. அவர் கூட உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டது, அதை பற்றி சொல்ல முடியுமா? அவரோட நட்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் சென்னைக்கு வந்து இப்போ அந்த ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு நானும் நெருங்கிய நண்பர்கள். அதை வந்து ஒரு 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 திரைப்பட விழாவில் தான் பார்த்து சந்தித்தோம். உலக சினிமாவுடைய இதில். அதுலேருந்தே ரெண்டு பேரும் நானும் காஞ்சிபுரத்தில் தான் பிறந்தேன், அவரும் காஞ்சிபுரம் தான். அதனால் அதுதான் இந்த ரெண்டு பேரும் இந்த ஊர் ரெண்டு பேரும் காஞ்சிபுரம் தான் இணைச்சு ரெண்டு பேருமே. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கையும், நான் திருக்கழுக்குன்றத்தில் வந்தாலும் வளர்ந்ததெல்லாம் திருக்கழுக்குன்றம். நான் காஞ்சிபுரம் பட்டு நெசவு அவருடைய ஊரில், எங்கள் ஊர் நான் அந்த தறி சத்தத்தில் தான் அவர் வாழ்ந்தார். நானும் என்னுடைய ஊரில் நான் திருக்கழுக்குன்றம் முழுக்க வந்து கைத்தறி நெசவு தான். என்னை இந்த தறி சத்தம் தான் எங்கள் ஸ்கூலுக்கு போக சரி வர சரி. அந்த வாழ்க்கை வந்து நாங்கள் அனுபவித்த இந்த பால்யகால வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட ரெண்டும். அதே எங்கள் ஊர்லேயும் டூரிஸ்ட் நிறைய வருவாங்க. அவங்கக்கிட்ட காசு கேட்க சின்ன வயசுல ஸ்கூலில் போகிறது, அவங்ககிட்ட அந்த ஃபாரின் குட்ஸில் கேட்குறது. இதே மாதிரி அவங்க ஊர்லேயும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி வாழ்க்கை வந்து எங்களை இந்த மாதிரி டூரிசம், கைத்தறி நெசவு, எங்களுக்கு அடிப்படை வாழ்க்கை ரெண்டு பேருக்கும் வந்து ஊர் சார்ந்த வாழ்க்கையில் நினைவுகள் அதெல்லாம் வந்து ஒரே நிலம், பிறந்த ஊர் எல்லாம் வந்து ஒன்று தான். அதனால் எனக்கு அவனுக்கும் அவனுடைய கவிதைகள் பிடிச்சி ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. என்ன நம்ம வாழ்க்கை ஒருத்தர் இருக்கார் நம்மளுடைய இதை இருக்கார்.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வந்து அவன் ரெகுலராக என்னை தேடி வருவான் பாட்டு எதுக்கு. நான் இப்போ வந்து படம் டைரக்ஷன் ட்ரை பண்ணிட்டு இருக்க சமயத்தில் என்னுடைய அறைக்கு வந்து தங்குவாங்க. அவன் டேரக்டர் ராமு, அப்புறம் நண்பர்கள் எல்லாம் வருவாங்க.
ம்.
அப்படி தான் நாங்கள் அவரெல்லாம் ஒன்றா சுற்றி, நானும் ராம், முத்துக்குமார் 3 பேரும் வந்து நிறைய அப்போ நிறைய இலக்கிய கூட்டங்கள், சினிமாக்கள் போடுறது. அவங்க டைம் கிடைக்கும் எங்கள் ரூமுக்கு வந்துடுவாங்க. எங்கெல்லாம் ஒன்றா சுற்றிருப்போம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எழுத்தாளராகவும் அவன் வந்து சினிமாவில் சினிமா பாடலாசிரியராகவும் அவன் வந்து ஒரு வருடத்தில் அவன் பெரிய நடிச்சிட்ட கடுமையாக உழைப்பு இருப்பான். மிகப்பெரிய அளவுக்கு உயரத்துக்கு போனான். ஆனாலும் எப்பவுமே வந்து திரைப்படத்துறை சார்ந்த நண்பர்கள் வந்து ஒரே சமயத்தில் 2 பேர் வெற்றி அடைஞ்சிட்டா நட்பு தொடரும்.
அப்படியா சார்?
ஆமாம். அப்படி இல்லை ஒருத்தர் மட்டும் வெற்றி அடைஞ்சிட்டு இன்னொருத்தர் வெற்றி அடைந்தா பெரும்பாலும் அந்த நட்பு தொடராது.
ஓகே.
பெரும்பாலும் ஏன் அது தொடராதுன்னா, அந்த ஒருத்தருடைய வெற்றியில வந்து இன்னொருத்தருக்கு வந்து அவர் வந்து அந்த அது வந்து ஒரு அவருடைய சூழல் வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். அது வந்து 2 பேருக்கும் மனப்பிரச்சனைகள் உருவாக்கும். நிறைய இஷ்யூஸ் உருவாக்கும். நம்மளும் அது மாதிரி ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நம்ம உருவாமா ஈகோ.
நம்ம ஏன் வரல அப்படின்னு
ஆமா, அது எனக்கு இருந்துச்சு தான். பட் ஆனால் வந்து அதை தாண்டி அதை பிரேக் பண்ணது முத்துக்குமார் தான். என்னை தேடி வந்துடுவார். என்னதான் ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒரு பெரிய பாடலாக செய்யணும். நான் எங்கெல்லாம் இருக்கிறோம் என்னை தேடி வந்துடும். அப்படி வந்து தொடர்ந்து அந்த நட்பை வந்து அவர் தக்க வச்சுக்கிட்டேன். அதனால் நானும் வந்து சரி எங்கே கூப்பிட்டாலும் அவன் வந்து காரை கொண்டு வந்து ஏற்றிடுவான். அதனால அவன் வந்து சரி அவங்ககிட்ட அவங்ககிட்டயும் நான் வந்து டிமாண்ட் பண்ண மாட்டேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையில வச்சு நான் வந்து என் மேல் தன்னம்பிக்கை அதிகன்றதால நான் நினச்சிருந்தேன் நான் அவங்ககிட்ட மூலமாக கூட நிறைய தயாரிப்பாளர்களை பார்க்கலாம், பேசலாம். நான் அவங்ககிட்ட அந்த மாதிரிலாம் எதுவும்
எதுவும் கேட்கலையா சார்? எந்த எந்த உதவியுமே அவர்கிட்ட நீங்க கேட்கலையா சார்?
உதவிகள் அப்படின்ற மாதிரி நான் எனக்கு அவருக்கும் எந்த இதுவும் கிடையாது. நானும் அவரும் நண்பர்கள் தான். நான் யார்கிட்டயும் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு தடவை போகிற தடவை ஒரு நெருக்கடி வர்றப்போ அவர்கிட்ட வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சிறிய தொகை மட்டும் கடனாக வாங்கிட்டு வந்துட்டேன். அது அவ்வளோதான். அதுக்கு முன்னே அந்த அவ்வளோதான் தெரியும். மற்றபடி பெருசாக வந்து நான் போயிட்டு எந்த திரைப்படம் சார்ந்த உதவிகள் அது எல்லார்ட்டையும் நண்பர்கள் வந்து இது அதனால வந்து வேறு மற்ற ஒரே தடவை தான் வாங்கினது. அது மாதிரி மற்றபடி அவன் வந்து வேறு எப்பவும் நான் அவன்கிட்ட வந்து வாங்கினது இல்லை. எப்பவும் நான் அவன்கிட்ட கேட்டதும் இல்லை. அதே சமயத்தில் எப்போ நான் உதவி செய்ய சொல்லி யாரையும் அவனுக்கு தெரியும். அவன் நினச்சிருந்தா அப்போ நிறைய இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய தயாரிப்பாளர் எல்லாம் போனான். நான் கேட்டிருந்தா அவன் எனக்கு
சார் நான் இயல்பாகவே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இப்போ நண்பன் ஃப்ரெண்டு தான், ஒரு உதவி கேட்கறனால என்ன வந்துட போகுது சார்? எனக்கு ஏதாவது ப்ரொடியூசர் பார்த்து தர முடியுமா?
இல்லை.
ஃப்ரெண்டு தானே சார்.
இல்லை, அதுதான் வந்து அது உதவி அவர் மூலமாக கேட்கறதுங்கிறத தாண்டி அது எனக்கு தொந்தரவுன்னு நினைக்கிறேன். அவனுடைய உலகம் அது. அவன் அவன் உழைப்பின் மூலமாக வெற்றி அடைந்த வெற்றி வந்து அதை போயிட்டு அவன் செய்ய முடியாமல் போனான் அல்லது அது தன்னை நடக்கணும். அது வந்து நம்மளே போயிட்டு போய் இது பண்ணி கேட்கக்கூடாது. அவங்க அந்த இடத்த போய் நம்ம அவனுடைய வெற்றியை வந்து நம்ம சோகம் ஆகக்கூடாது. அது அவனுடைய உழைப்பின் மூலமாக.
அது அவரோட உழைப்பு, அதனால.
நான் எப்பவுமே எனக்கு சொல்லுவேன், தன்னம்பிக்கை அதிகம்.
ஓகே
நான் வந்து என்னுடைய உழைப்பின் மூலமாக நான் ஒரு நாள் வெற்றி அடைந்தது எனக்கு அந்த தன்னம்பிக்கை மெயின் காரணம்.
மெயின் காரணம் சார்.
நீ நான் அதனால தான் நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே
ஒரு தடவை நான் ஒரு தடவை விட்டு அது மாதிரி கேட்டு அவன் செய்யலைன்னா அவன் மேலே எனக்கு கோவம் வந்துருக்கும், அது ரெண்டு போயிருக்கும்.
ஓகே.
செய்ய முடியாத போயிருக்கலாம். அது எனக்கு என்ன வேணுட்டே அவன் செய்யணுன்ற எண்ணத்தை உருவாக்கிக்கலாம். அதனால அந்த நட்பு பாழா போயிருக்கும். நான் அப்படி அந்த அதுக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்கவே இல்லை. நீ எப்படி ஜெயிச்சோ அதே மாதிரி உனக்கு முன்னாடி ஜெயிச்சுட்டு அவன் நான் பின்னாடி ஜெயிக்கணும்.
ஓகே.
எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூரியனும் இருப்பான். என்னைக்கு மறுநாள் உதிக்கிற சூரியன் தான் நிச்சயம் எப்படி இருக்குன்னு வந்து ஒவ்வொரு முன்னாலும் நான் ஆமாம்.
என்ன நம்பிக்கிட்டே தான் இருக்கு.
ஆனால் அடுத்த நாள் நம்ம சூரியன் நம்ம நமக்காக உதிக்க போதில்லை. எதுக்கு இன்னைக்கே போய் நம்ம வந்து எல்லார்ட்டையும் போய் தலை வைக்கணும்? அதுக்கு சில காலம் நிறைய இழுத்து காலம் உண்டு. பட் அந்த தன்னம்பிக்கை என்கிட்ட ஒரு நாளும் குறைஞ்சதே இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம வெற்றி பெறுவோம். எதுக்கு நம்ம வந்து அதை வந்து போய் இன்னொருத்தனுக்கான அவங்கள போய் தொந்தரவு பண்ணிட்டு அதை வந்து அந்த நட்பை வந்து எப்பயும் இந்த உறவுகளை எனக்கு எப்பவும் உறவுகள் முக்கியம்.
ஒருத்தர்கிட்ட என்னவா நம்ம உறவாக இருக்குமோ, அந்த உறவுகளில் நம்ம வந்து எப்பவுமே வந்து அதை வந்து நம்ம சுயலாபத்துக்காகவோ அல்லது நம்மளுடைய தன்னிச்சைகளுக்காகவோ அதை வந்து எந்த காரணமும் பயன்படுத்திக்கூடாதுன்னு நினைப்பேன்.
சார் நாங்கள் அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை கேட்டோம். இப்போ முத்துக்குமார் சார் வந்து ஒரு 50,000 சம்பளம் வாங்குறாருன்னா அவங்க அவர் கூட இருக்கிறவங்களுக்கே பாதி காசு உதவி பண்ணிடுவார், பணம்லாம் தாராளமாக செலவு பண்ணிடுவார், இந்தாப்பா உன்னோட பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா, இந்த மாதிரிலாம். அது உண்மையா சார்? உதவி பண்ணி
நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், நிறைய பேருக்கு உதவி. அதாவது அவர் வந்து சம்பளம் பெருசாக வந்து வாங்கல, முதல்ல ஒன்றுன்னு சொல்லியிருந்தார். முத்துக்குமாருடைய பெரிய வீக்னஸே என்னன்னா, அவருடைய வீக்னஸ் சம்பளம் வந்து டிமாண்ட் பண்ண மாட்டான்.
அப்படியா?
அவனுக்கு வந்து ஒரு படத்தில் எழுதுறேன்னா எனக்கு ஒரு பாட்டுனா எனக்கு எல்லா பாட்டும் எனக்கு கேட்பான். அனைத்து பாடலுக்கும் எனக்கு கொடுங்க இருப்பான். அனைத்து பாடலும் கொடுக்குறதும் போது அப்பயே சில டைரக்டர்ஸ் என்ன செய்வாங்க, சம்பளத்தை குறைச்சி பேசணும்.
ஓகே, இவரு ஓகேன்னு சொல்லுவார்.
அவங்க இவருக்கு வந்து நம்பர் 1 இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்கும். அதிக பணக்காரனுக்கு அதிக பாட்டு எழுதணும், அதிக புகழடையணும், அதிக அதிக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு எப்பவுமே இருந்தது. அதனால அவன் தனியாக ஒரு நிர்வாகியை மேனேஜரை வச்சுருந்தான்னா, ஒழுங்காக இருந்தான்னா, இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கொடி சொன்னால் வந்து அவனுக்கு பல பங்களாக்கள் அது சரியாக போய் வாங்குறது இல்லை. படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் வெற்றி அடைந்த படத்துலேருந்து அவனுக்கு பணம் வர வேண்டிய பணம் சரியாக படம் இல்லை. அது ரொம்ப ஈஸியாக அவனுக்கு எல்லாராலையும் ஏமாற்ற முடியும். அது நிறைய பேர் அந்த அவன் பணம் கொடுக்க வேண்டிய பணமும் இல்லை. ஏன்னா கையில் எது கிடைக்குதோ அது சொல்லிட்டு அது ஒரு பேச்சுலர் ரூம்ஸ் வருவான். எல்லாருக்கும் வந்து அது அந்த அன்றைய பொழுதை வந்து அவன் சொல்லிங்க யாராவது உதவின்னு கேட்டால் அவனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவான். அந்த மாதிரி குணம் நிறைய
இந்த மாதிரியான குணங்கள் அவருக்கு சார். அவருக்கு லாஸ்ட்டாக உடம்பு சரியில்லாமல் தான் தவறி போறாரு. அவரு எப்படி சார் உடல்நிலையை பார்த்து பரவாயில்ல?
கவனமெண்ட் அவனுக்கு வந்து என்ன
தூங்காம பாட்டு எழுதுவார் சார்.
இல்லை, அது அவனுக்கு அது வந்து ஒரு இன்றைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் அவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க. ஏன் ஃபேன்ஸாக இருக்காங்கன்னா, ஒரு பாடல்களை தாண்டி அந்த வரிகள் எல்லாருக்குள்ளேயும் போய் சேருது. அப்போ ஒவ்வொரு வரியும் வந்து நம்ம புதுசாக பண்ணிருக்கோம். ஒவ்வொரு வரியும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக புரிஞ்சுக்க கடினம் உழைப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து நிறைய பாட்டு எழுதுறோம். நிறைய பாட்டு எழுதுறோன்னே மூளையை போட்டு கசக்கணும். அது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கொடுக்கணும். இந்த பக்கம் டைம் நெருக்கடி, இந்த பக்கம் திறமையாக மிகச்சிறந்த படங்கள் கொடுக்கணும். அப்போ கற்பனைங்கிறது சின்ன குருவி முழுதுங்க. அப்போ எல்லா நரம்புகளையும் கடுமையாக போட்டு உழைக்கணும். அப்படின்னும் போது ஒரு உடல் உழைப்பை விட ஒருத்தர் வந்து பாரம் தூக்குற பல வெயிட்டு பல மூட்டைகள் தூக்குறதுக்கு இணையான வந்து எண்ணங்களால் பல மூளை அதனால ரத்தம் வந்து நிறைய சூடாகும். அதுக்காக உடல் உபாதைகள் நிறைய இருக்கு. அதனால அவன் அப்பப்போ வந்து இதுக்கு தவிர்க்கவே முடியாது. இப்போ கண்ணதாசன் எப்படி அதே மாதிரி சில அது வந்து அவன் சரியாக பராமரிச்சுக்கிறதாலையும் அதை கரியாக உடல் பராமரிப்பு போதிய கவனமின்மையால் வந்து அவன் வந்து அவன் தன்னை வந்து தன்னை ஒரு அந்த உடல் மேலே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து பெரிய கவனம் இல்லாத போச்சு. தன்னை பாதுகாக்கிறது அதுதான் அவருடைய பெரிய தப்பு. நானும் ஒரு கடைசி 5 வருடங்கள்ல வந்து பெருசாக அது இப்போ நானும் என்னுடைய வாழ்க்கை பாதி நிறைய மாற்றி அசிஸ்டன்ட் டேரக்டராக எதுவும் நானும் ரைட்டராக நிறைய ஒரு ஆஃப்டர் மதராஸ் அப்புறம் நிறைய எழுத ஆரம்பிச்சதால பழைய அந்த சந்திக்கிறது கம்மியாயிடுச்சு.
ம்.
அதனால் அந்த 6-7 வருஷம் வந்து நான் வந்து நானும் பிஸி ஆகிட்டேன்.
ஓகே.
எனக்கு எழுத்துப்படி நிறைய படங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சு. அதனால் நான் அரிதாக சந்திக்கிறது, அரிதாக மீட் பண்ணுறது அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால் வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து அவனும் வந்து கவனிக்காத போயிட்டான். நான் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சா ஃபோனே பண்ணல, யாருக்கும் தகவலே சொல்லல. உடம்பு சரியில்லாத தகவல் யாருக்கும் சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஓகே. சார், நீங்கள் அவர்கிட்ட லாஸ்ட்டாக பேசுனதை ஞாபகம் இருக்கா? ஃபோன் கால் இருக்கட்டும், நேரில் பேச எதாவது பேசுகிறதா ஞாபகம் இருக்கா சார்?
நல்ல ஞாபகம் இருக்குது. அவருடைய குழந்தை பிறந்து, குழந்தை பிறந்த தகவலை வந்து பாப்பாவுடைய பெண் குழந்தை பிறந்தது.
ஆ.
ம்.
பெண் குழந்தை பிறந்த தகவலை வந்து அவன் எனக்கு ஃபோனில் சொன்னான்.
ம்.
அந்த குழந்தைக்கு நாங்கள் அடிக்கடி பேசுகிறோம். இந்த பெரிய பொண்ணாங்க.
பெரிய பொண்ணு.
ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, அவன் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டான்.
அவங்க வீட்டுக்கு உங்களுக்கு
புது வீட்டுக்கு வரான், குழந்தை பிறந்து கூப்பிட்டான். நான் அவனை வந்து என்னுடைய வீட்டுக்கு பல தடவை கூப்பிட்டு அவன் வரல. இந்த வீட்டுக்கு. அதனால எனக்கு அவன் மேலே ஒரு சின்ன கோவம் வந்தது.
நான் கூப்பிட்டு நீ வரலையே.
வீட்டுக்கு வா வரா, வீட்டுக்கு வரேன்னு நாங்கள் பல தடவை கூப்பிட்டேன். அவன் வரவே இல்லை. ரொம்ப நாள் ஒரு 4 வருஷமாக வந்து எனக்கு அவ்வளோ வரவே இல்லை. அதனால் நான் அவன் வீட்டுக்கு அந்த ஏற்கனவே இந்த வீட்டில் புது வீட்டுக்கு போயிருந்தான். அண்ணா நகரில் வந்து புது வீட்டு. அவன் கூப்பிட்ட அதுக்காக கூப்பிட்டான், வீட்டுக்கு கூப்பிட்டான். சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் இருந்தேன். சரி வரேன்னு சொல்லிட்டு அந்த இது மட்டும்தான் எனக்கு ஞாபகம். குழந்தை பிறந்த தகவல் சொல்லி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
அதான் சார், இப்போ என்னைக்காவது நீங்க இது பண்ணது உண்டா சார்? ச்சே, அன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டானே போயிருக்கலாமே, இன்னைக்கு அவர் இல்லை, நான் பேசாம நான் போய் பார்த்துருக்கலாமோன்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்கா சார்?
ரொம்ப தெரியுங்களா? மிகச்சிறந்த நண்பன். அதனால தான் அவனுக்கு நட்பின் இலக்கணம் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். சந்தித்த பல மனிதர்கள் சென்னையில் மிகச்சிறந்த நண்பன் தங்க இதயத்தில் இப்போ வசிச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா உங்க ஃப்ரெண்டு கடைசியா ஆசைப்பட்டே கேட்டது தான் என் வீட்டுக்கு வா.
ஏன்னா என் மேலே வந்து நான் வந்து எல்லாருக்கும் இதாக இருப்பேன்.
ம்.
ஆனால் என் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் என்னை புரிஞ்சுக்கிட்டு
ம்.
என் கூட ரொம்ப நெருக்கமாக காட்டின ஒரு நண்பன். என் மேலே தனிப்பட்ட முறையில் நான் வந்து ரொம்ப
ம்.
உடனடியாக போகிறபடியாக உடனே நான் வந்து ஒரு
அன்பா இருந்தாலும் சரி, கோவமா இருந்தாலும் சரி, நிறைய காட்டக்கூடிய.
நான் ஒரு ஃபயர் பேர்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் என்னை புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கம்மி தான்.
அதே சமயத்தில் வந்து அவன் வந்து ஒரு என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என் மேலே ஒரு அக்கறையோட பார்ப்பான், என்னை விட்டு கொடுக்க மாட்டான். அந்த மாதிரியான என் மேல் கவனம் செலுத்திய ஒரு என் மேல் என்னுடைய வாழ்க்கை மீதும் என்னுடைய என் மீதும் தனிப்பட்ட ஒரு என் மேல ஒரு பிரியம் காட்டின ஒரு நண்பன் தான். அவன் எல்லாருக்கும் பிரியமாக தான் இருக்கணும். பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவன் தான் அவன் என் கூட பழகுறது எல்லார்ட்டையும் பழகுவான். ராம் கிட்ட பழகுவாலும் சரி, அவங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் பழகுவான். ஆனால் எனக்கு வந்து அது வந்து அவன் இந்த ஃப்ளாட்டை வந்து டச் பண்ணது அவனோட ஃப்ரெண்டாக. அது வந்து அதனால தான் அவருடைய இறப்பை என்னால் தாங்கிக்கிட்டே முடியல. ரொம்ப நான் வந்து அப்செட் ஆகி எனக்கு வந்து அதனால தான் புத்தகம் கூட
சார், அதான் நான் இதை தான் கேட்கலாமான்னு கூட எனக்கு தெரியல. அவரோட இறப்பு செய்தி வருது அன்னைக்கு காலையில. நீங்க அவர் வீட்டுக்கு போய் அவரோட உடலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு? உங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் உங்க மைண்டில் ஓடிச்சா? அந்த உடலை பார்க்கும்போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, இவ்வளோ அவனை பார்க்கும்போது எனக்கு வந்து பெரிய வயித்தெரிச்சலாக தான் இருந்துச்சு. ரொம்ப கடுமையாக தான் இருந்துச்சு. ஏன்டா இப்படி ஆச்சு, ஏன்டா இப்படி பண்ணிட்டேன், நம்மளால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற.
கண்டிப்பா. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி உறவுகள் தான் முக்கியம் அப்படின்னு.
ஆமாம்மா, நான் நிறைய விஷயம் எல்லாத்தையும் மனிதராக நம்ம வந்து எந்த துறையில வேணாலும், சினிமா துறையில் எந்த துறையில வேணாலும் இருக்கலாம், எந்த ஒரு மாநிலத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையை வந்து நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கீங்க, லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்களை செதுக்கிறது. அதுதான் அந்த ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் செதுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையோட தரம் வந்து உயர்ந்ததாக இருக்குது. அது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு இருண்ட பகுதிகளில் அந்த வெளிச்சத்தை நான் சுவிட்சை போட்டுகிட்டே இருக்கேன். இது உங்களுக்கு ஏதோ பின்னால் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெளிச்சம் காட்டக்கூடிய கருவியாக எது இருக்குன்னா, இப்போ நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம்தான். அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எப்படி வெளிப்படுறீங்க, எப்படி நீங்கள் இந்த தருணத்தில் எப்படி ஒருத்தனுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ, எப்படி ஒருத்தவங்க நீங்கள் உங்களுக்கு பண்படுறீங்களோ, அந்த பண்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் தான். அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு அது வெளிச்சம் கொடுக்கும். கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை வந்து வீழ்ச்சி அடையாமல் உங்களை காப்பாற்றும்.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்க. உங்களோட அறிவு, அனுபவம் எல்லாமே மக்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். பேட்டியோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம் சார். உங்களோட படம் மயிலாஞ்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதை தொடர்ந்து நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும்னு நாங்கள் உங்களை விஷ் பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொரு பேட்டியில் சந்திப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.